என் தங்க பிள்ளையே, கோடி கோடியாக கொட்டி கெடுத்தாலும் கிடைக்காத வரம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான் இந்த வராகி என்னுடைய ஆசீர்வாதம். ஆனால் இன்று உனக்கு அத்தனை சுலபமாக கிடைத்திருக்கிறது. எப்படி என் பிள்ளை உனக்கு மட்டும் இந்த தாயினுடைய ஆசீர்வாதங்கள் கிடைத்து விட்டது என் தங்க பிள்ளை? ஏனென்றால் இந்த வராகிக்கு உன் மீது அளவு கடந்த அன்பு இருக்கின்றது. இந்த அன்பினால் இன்று உனக்கு என்னுடைய ஆசிகளை மட்டும் கொடுக்க வரவில்லை, என் பிள்ளையினுடைய வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுக்க உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எல்லோராலும் பெற முடியாத இந்த ஆசீர்வாதத்தை நீ பெறுகிறாய் என்றால் தெரி என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. என் தங்கமே, அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் யாருக்கெல்லாம் கிடைக்கும் தெரியுமா? என் குழந்தை, உண்மையில் வசதி படைத்தவர்களுக்கோ, வாழ்க்கையில் வசதி வைத்து எதையும் சாதித்து விடலாம் என்று நினைப்பவர்களுக்கோ ஒருபோதும் இந்த தாயினுடைய ஆசீர்வாதங்கள் கிடைத்து விடாது. தெய்வத்தை விலை கொடுத்து வாங்க நினைப்பவர்கள் ஒருபோதும் தெய்வத்தின் அன்பினை பெற்றுவிட முடியாது என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளை, ஆனால் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நான் கொடுக்கின்ற ஆசிகள் முழுமையாக கிடைப்பதற்கு காரணம் என் குழந்தை நீ உன்னுடைய நிலையானது உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் ஒரே நிலையில்தான் இருந்து கொண்டிருப்பதுதான். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாமே ஒன்று போல இருப்பதுதான். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தாலும் என் பிள்ளையின் மனநிலையில் எந்த ஒரு மாற்றங்களும் வரவில்லை. எப்பொழுதும் இருப்பது போல நீ வாழ்ந்து கொண்டிருப்பாய். மற்றவர்களைப் போல பணம் இருந்தால் ஒன்று, பணம் இல்லை என்றால் வேறு போலவும் ஒருபோதும் உனக்கு நடக்க தேவையில்லை. அது மட்டுமா என் பிள்ளை, கள்ள கபடமில்லாத மனது யார் நமக்கு அது நல்லதற்குத்தான் என்று எண்ணி விடுகின்றாய். என் பிள்ளையே, இப்படி நீ செய்கின்ற இந்த விஷயத்தினால்தான் எளிதாக எல்லோரும் உன்னை ஏமாற்றி விடுகின்றார்கள். அதிகப்படியான ஏமாற்றங்களை வாழ்க்கையில் என் குழந்தை நீ சந்தித்திருக்கின்றாய். யாரையும் நீ ஏமாற்றியது கிடையாது. இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் என் குழந்தை நீ மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்ததும் வாழ்ந்திருக்கின்றாயோ தவிர ஒருபோதும் யார் வாழ்க்கையிலும் என் பிள்ளை எந்த ஒரு கெடுதலையும் செய்ய நினைத்ததும் இல்லை.
ஒருபோதும் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நல்ல வாழ்க்கையை பலனாகத்தான் இந்த வராகி என்னுடைய ஆசீர்வாதம் உன்னை தேடி உனக்கு கிடைத்திருக்கின்றது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுப்பேன் என்று ஏற்கனவே உனக்கு வாக்குறுதி அளித்திருக்கின்றேன். அந்த வாக்குறுதியினை உன் தாயானவள் நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன் என்பதை மறந்து விடாதே. வராகி சாதாரணமாக எல்லோரு கண்களுக்கும் தெரிந்து விட்டேன். வராகி அத்தனை சாதாரணமாக யாருடைய வார்த்தைகளுக்கும் கேட்டு அவர்கள் வேண்டியதை நிறைவேற்றி கொடுத்து விட மாட்டேன். எல்லாவற்றிற்கும் அவர்களினுடைய எண்ணங்கள் எனக்கு திருப்தியாக தான் இருக்க வேண்டும். நான் நினைத்ததை மட்டும் அவர்களின் வாழ்க்கையில் கொடுப்பது கிடையாது. அவர்கள் என்ன நினைக்கின்றார்களோ அதையும் கொடுப்பேன். ஆனால் அது நல்ல எண்ணங்களாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த தாயானவள் அதனை நிறைவேற்றி கொடுக்க ஒரு நாளும் மறுக்க மாட்டேன். என் பிள்ளையே, அப்படிதான் உன்னுடைய வாழ்க்கையிலும் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க போகின்றார் இந்த வெற்றி வராகி. என் தங்கமே, என் மீது நீ கொண்டிருக்கின்ற அந்த அன்பு, என் மீது நீ கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கையும் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விடாது. ஒருபோதும் இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலகி வைத்ததும் கிடையாது. என் பிள்ளைக்கு எது நல்லது, எது கெட்டது, எது எப்போது என்று நான் உணர்ந்து உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆரம்பத்தில் எல்லோருமே உனக்கு தோல்வியதாக தோன்றும். ஆனால் சில காலம் கடந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்து கொண்டேதான் இருக்கும். என் பிள்ளையே, அப்படி முன்னேற்றத்தை ஒரு முறை பெற தொடங்கிவிட்டால் அதன் பிறகு எல்லாமே உனக்கு மனநிறைவாக மாறிவிடும். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா என் குழந்தையே? பிரச்சனைகள் அதிகமாக சந்தித்துவிட பிறகுதான் வாழ்க்கையில் அதன் பிறகு மன நிம்மதிதானே. என் பிள்ளை, நீ அதை எப்போதுமே உன்னுடைய மனதில் இருக்கின்ற கவலைகளை அதிகமாக வைத்து கொள்ளாமல் தமக்கு நிச்சயம் நல்லது நடக்கும், நம் தாயானவள் நமக்கு நடத்தி கொடுப்பாள் என்ற நம்பிக்கை ஒன்றை மட்டும் கை கொடுத்திருந்தால் போதும். ஒரு நாளும் உன்னை தவிர்க்க விட மாட்டேன். என் பிள்ளையே, நான் நிச்சயமாக கஷ்டத்தில் இருக்க விடவும் மாட்டேன். என் பிள்ளை, நான் உனக்கு எப்போதுமே நீ வேண்டியதை செய்து கொடுத்து நீ கேட்கின்ற உதவிகளை எல்லாம் அவ்வப்போது உன் வாழ்க்கையில் உனக்கு கொண்டு வந்துதான் இருக்கின்றேன். அம்மாவினுடைய அன்பு என்னாலும் நல்லதை மட்டும் செய்து கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. தீமை நடக்கிறது என்றால் அதை விட மிக பெரிய நன்மை ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளையே, என்னுடைய ஆசிகளை நீ பெற்று கொண்ட பிறகு நீ எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருந்த விஷயங்களில் உன்னுடைய மன தெளிவை சரியாக புரிந்து கொண்டு அதனை நோக்கி முன்னோக்கி எடுத்து சென்று கொண்டே இரு. நான் எல்லா வழிகளிலும் உன்னோடுதான் இருக்கின்றேன். எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் உன்னோடுதான் இந்த வராகி அம்மா கைகோர்த்து நிற்கின்றேன் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. என் மனது, என் பிள்ளையின் மனது என்பது எதை நினைத்து அதுதான் உன் வாழ்க்கையாக மாறும். அதுபோலதான் நீ ஏற்றுக்கொள்கின்ற விஷயமும் இருந்து விட்டாலே எதற்கும் நீ கலங்க வேண்டாம். எதற்கும் மனதிற்குள் குழப்பத்தை கொள்ள வேண்டாம். எல்லாவற்றிலிருந்து உன்னை மீட்டெடுத்து இந்த வராகி எப்பொழுதுமே உனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு நீ செய்வதை தைரியமாக செய். தவறு என்று தெரிந்தால் மட்டும் அதில் நீ முழுமையாக இறங்கக்கூடாது. நல்ல விஷயங்களாக இருக்கும் பட்சத்தில் அதை செய்வதற்கு ஒரு நாளும் நீ கலக்கமடையாதே. எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையை நீ நடத்தி முடித்து காட்ட வேண்டும். இந்த வராகி உன்னோடு இருக்கின்றேன். இந்த வராகினுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்போதுமே கிடைக்கிறது. அம்மாவின் பார்வை உன் மீது இருக்கிறது என்பதையும் தவிர என்ன உனக்கு தேவைப்படுகிறது? இதற்கு மேலும் இந்த அம்மாவிடத்திலிருந்து எதையும் நீ எதிர்பார்ப்பாய் ஆனால் நிச்சயமாக உன் தாயானவள் என்னிடத்தில் நீ வெளிப்படையாகவே சொல்லிவிடு. அம்மா எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று வெளிப்படையாக சொல்லிவிடு. என் பிள்ளைக்கு எது நடக்க வேண்டும், எது நடக்கக்கூடாது, எது கிடைக்கும், எது கிடைக்க கூடாது என்று உன் தாயானவள் நான் தெளிவாக உனக்கு சொல்லியும் விடுகின்றேன். நான் அதை எதை உன்னிடத்தில் ஒளித்து மறைத்து பேசுவதில்லை. அதை தருவேன் இதை தருவேன் ஆசைகளை வார்த்தைகளை சொல்வதில்லை. எது நடக்குமோ எது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்குமோ அதை மட்டும் அம்மா எப்போதுமே உனக்கு எடுத்து சொல்லிக் கொண்டேதான் இருக்கின்றேன். அதனால் நீ நடப்பது எல்லாம் உனக்காக நடக்கும். இருக்கவில்லை என்று வருத்தமடைந்து உன்னுடைய செயல்களிலிருந்து பின்வாங்கி விடாதே. எல்லாம் மெதுவாக உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக உன் கைகளில் வந்து கிடைத்தே தீரும். ஆரம்பத்தில் சோதனையை கொடுப்பது கடைசியில் அதுதான் உனக்கான மனநிறைவையும் கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். இந்த வராகினுடைய அன்பு உனக்கு முழுமையாக கிடைத்து விட்டது என்ற சந்தோஷம் முதலில் இருக்க வேண்டும். வராகி நம் வாழ்க்கையில் இருக்கும் வரை யாராலும் நம்மை அசைத்து விட முடியாது. என் நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த தாயானவள் நம் வாழ்க்கையில் இருக்கின்றார். அதனால் தெரிந்தும் தெரியாமலும் கூட நாம் எந்த தவறுகளையும் செய்து அவளை நாம் வாழ்க்கையில் இருந்து அனுப்பிவிடக் கூடாது என்பதில் மிகுதியான கவனத்தோடு நீ இருக்க வேண்டும்.
நீ கவனத்தோடு செய்கின்ற செயல்கள் எல்லாமே ஒரு நாள் உனக்கு முழுமையான வெற்றியை உன் தாயானவள் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. இந்த வராகியானவளுடைய அன்பினை என்றுமே உனக்கு நிலையாக நிற்கும் வரை எந்தவித ஏமாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்து விடாது. ஏமாற்றத்தை கொடுப்பவள்தான் அதற்கான தண்டனையையும் அனுபவிப்பாளே தவிர எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் இல்லை. உனக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.